வணக்கம் மக்களே, இன்னைக்கு cskvsrcbக்கு மேட்ச் இடையில நடந்த ஒரு ரிவ்யூ பற்றி ஒரு அலசலை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. rcb முதல் பேட்டிங் எடுத்து தன்னுடைய பேட்டிங்கை விளையாடுச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து csk நல்ல ஒரு பவுலிங் கட்டமைப்பிலே இருந்ததுன்னு சொல்லலாம். 17 ஓவர் வரைக்கும் 159 ரன்களில் தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 180 ரன்கள் வரைக்கும் அடிக்கலாம் அன்று அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து ஷெப்பார்டனுடைய பேட்டிங் இருக்கு பாருங்க. ஒரே ஓவரில் 33 ரன்கள் கலீல் அகமது ஓவரை பிரித்து மேய்ஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பயங்கரமான அதிரடியை காட்டி ரன்கள் அணியினுடைய ரன்களை வந்து பயங்கரமாக ஏற்றி விட்டாருப்பா. எப்பா 214 ரன் அழுக்கு அடிக்கிற அளவுக்குமா விடுறது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ரன் ஏறிச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் சலிச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி csk வந்து பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து தன்னுடைய ரெண்டாவது பேட்டிங்கை பண்ண csk வில் வந்து ஆயுஷ் மாத்ரேனுடைய பேட்டிங் பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட 84 ரன்கள் வரையுமே அடிச்சாருன்னே சொல்லலாம். அவருக்கு உறுதுணையாக வந்து ஜடேஜா அவர்கள் இருந்து கடைசி வரையுமே இருந்தார் களத்தில். ஆனால் என்ன ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் dhoni யின் பங்களிப்பு கொடுப்பார் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல ஏமாற்றம் தான் சொல்லலாம். சாம் கர்ணா இருந்தாலும் சரி, பிராவிஸ் அவருடைய பேட்டிங் இருந்தாலும் சரி, ரொம்ப ஏமாற்றத்தை இருந்ததுன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் டெவான் பிராவிஸினுடைய அந்த பேட்டிங்கில் சொல்லப்போனால் வந்து அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னா வந்து அந்த பவுலிங் வந்து அந்த பந்து வந்து அவுட்டே இல்லை. பட் ரிவ்யூ அப்ளை பண்ணுறதுக்குள்ள அந்த டைமரை கூட காட்டல. அந்த 14 செகண்டு ரிவ்யூ வந்து டைமரை ஷோ பண்ணல. ஸோ டைம் அப் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சதுனால ரிவ்யூ பண்ண முடியாமல் வெளியேறிட்டார். ஆனால் சொல்லப்போனால் வந்து எல்பிடபிள்யூ அவுட்டே இல்லை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. அது பெரிய சர்ச்சையே ஆச்சுன்னே சொல்லலாம். ஒருவேளை மாறி இருந்தால் ஆட்டம் மாறி இருக்குமோ என்ன, வெறும் 2 ரன்களில் தான் தோல்வி அடைஞ்சதுங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. சொல்லப்போனால் csk ஓவரால் பார்க்கும்போது மேட்ச் வின் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி ஹோப்பில் தான் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் ரன்களை எடுக்க எடுக்க கண்டிப்பாக ஜெயிச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையை தாண்டி கடைசி நேரத்தில் கட்டமைச்சு தயால் அவருடைய பவுலிங் பயங்கரமாக இருந்ததுன்னே சொல்லலாம். கடைசி நேரத்தில் நோ பால் சிக்ஸர்னு கொடுத்தாலுமே வந்து துபேவை அடக்கி மேட்ச் வின் பண்ண வச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். 2 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. ஒரு பாலுக்கு 4 ரன் அடிக்கிற வேகத்தில் வந்து வெறும் ஒரு ரன் தான் அடிக்க முடிஞ்சுது, 2 ரன் தான் கொண்டு போக முடிஞ்சுது. ஸோ 2 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து rcb யை வென்றுச்சுன்னே சொல்லலாம். அதற்கு உறுதுணையாக வந்து kohli அவர்கள் ரொம்ப உறுதுணையாக இருந்தாலும் வந்து ஷெப்பார்டுடைய பேட்டிங் ஒரு அபாரமாக இருந்தது. அவருடைய முதல் ipl னும் சொல்றது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. rcb இந்த வரையாவது கப்பு வாங்குவாங்களாங்கிறத நாம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.